திமுக ஆட்சி தொடர்ந்து நீடித்தால் தமிழகம் சோமாலியா நாடாக மாறிவிடும் என்று சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ வடிவில் பேசிய அவர், தமிழகத்தில் இன்றைக்கு பேராபத்து சூழ்ந்துள்ளதாகவும் தமிழகம் இன்றைக்கு சோமாலியா நாட்டைப் போல மாறிவிடுமா என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பொய் பேசுவதில் முதலமைச்சரும் திமுக அமைச்சர்களும் பிஹெச்டி பட்டம் பெற்று விட்டதாகவும் மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் மூன்று லட்சம் கோடியை தமிழகத்திற்கு நிதியாக கொடுத்துள்ளதாகவும் கூறினார்.
ஒரு பேரதிர்ச்சியான செய்தியாக சோமாலியா நாடை போல மாறப்போகிறதா நம் தாய் தமிழ்நாடு என்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. ஸ்டாலின் திமுக காட்டாட்சி தொடர்ந்தாலோ மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வந்தாலோ நிச்சயமாக தமிழ்நாடு சோமாலியா நாடை போல மாறிவிடும் என்ற கவலை மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளிலே வாங்கப்பட்ட கடன் நான்கு லட்சம் கோடி ரூபாய் தான். ஆனால் நடப்பு திமுக ஆட்சியிலே வாங்கிய கடனோ நான்கு ஆண்டுகளில் மட்டும் நான்கு லட்சம் கோடி ரூபாய். இந்த கடன் சுமை அதிகரிப்புக்கு ஸ்டாலின் அரசின் நிதி நிர்வாகமே காரணம் அல்ல, மத்திய அரசின் மாற்றாந்தாய் மனப்பான்மையே காரணம் என்று வழக்கம் போல தங்களுடைய தோல்வியை மடைமாற்றம் செய்வதற்காக உண்மைக்கு மாறான எந்த விதமான அடிப்படை ஆதாரமின்றி எந்த விதமான அச்சமின்றி நூற்றாண்டு காணுகின்ற வரலாற்று பெருமிக்க சட்டப்பேரவையிலேயே பொய் செய்தியை, உண்மைக்கு மாறான செய்தியை தொடர்ந்து பதிவு செய்து வருகின்றார்கள் மாண்புமிகு முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும். பொய் பேசுவதிலே பிஎச்டி பட்டம் பெற்றவர் என்பது உறுதிப்படுத்தி வருகிறார் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். மத்திய அரசு தமிழகத்திற்கு இதுவரை சுமார் பத்தாண்டுகள் நாம் எடுத்து பார்க்கிற போது இந்த நான்கரை ஆண்டுகளிலே ஏறத்தாழ மூன்று லட்சம் கோடி ரூபாய் பெற்றிருக்கிறது மத்திய அரசின் நிதியாக என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லப்படுகிறது. இது முந்தைய காங்கிரஸ் தலைமையான மத்திய ஆட்சியில தமிழகத்திற்கு வழங்கிய தொகையுடன் ஒப்பிட்டு பார்க்கிற போது மூன்று மடங்கு கூடுதலாக தமிழக வளர்ச்சிக்காக மத்திய அரசு இன்றைக்கு வழங்கி வருகிறது என்பது இது மத்திய அரசினுடைய நிதி நிர்வாகத்தினுடைய விவரமாக வெளியிடப்படுகிறது. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சரும் அவரது அமைச்சர்களும் மத்திய அரசு தமிழகத்திற்கு நிதி உதவி செய்யாமல் வஞ்சிக்கிறது, தொடர்ந்து வஞ்சிப்பதோடு மட்டுமல்லாமல் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறது என்று ஒப்பாரி வைப்பது மட்டுமே தன்னுடைய அரசின் கடமையாக செய்து வருகிறது ஸ்டாலின் திமுக அரசு.